என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இந்த மனநிலைக்கு மருந்தாக இன்று உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய பொன்னான நேரத்தை இன்று உன் தாயானவள் எனக்கு நீ கடனாக கொடுப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் என்னால் மாற்றிவிட முடியும். உனக்கான ஒவ்வொன்றையும் நிச்சயமாக இன்று என்னால் உனக்கு மாற்றித்தர முடியும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் உனக்கு சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று என்னால் மாற்றிவிட முடியும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய மனதிற்குள் என்னவாக இருக்கிறது என்றாலுமே இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவ்வளவு நாளும் இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவங்கள் உனக்கு நினைவில் இருக்கிறது என்றால் இனி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் நீ கவனமாக இருந்து விடுவாய். எதை செய்ததனால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்தது என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையின் உனக்கான நிமிடங்கள் என்பதனை நான் எப்பொழுது புரிந்து கொள்கிறேனோ அப்பொழுதுதான் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும். அதனை நீயும் முதலில் உணர வேண்டும். உன்னை சுற்றி கிடைக்கின்ற எல்லா பாடங்களையும் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களும் இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நொடி முதல் நான் உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் நீ எனக்காக உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ சோதனைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு வந்திட்ட பொழுதிலும் கூட இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைத்திட்ட பொழுதிலும் கூட என் பிள்ளை, ஏதோ ஒன்று உன்னுடைய மனநிலையை எப்பொழுதுமே பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒன்று எப்பொழுதும் உனக்கு காயங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் நீ என்னவாகும் என்று யோசிக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்கொள்ளும் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை சற்று உனக்கு உரக்கச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாமும் உனக்கு முடிந்தது என்று சொல்வதை விட இப்பொழுதுதான் எல்லாமும் ஆரம்பிக்கிறது என்று சொல்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். இந்த நேரம் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டங்களையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்று நமக்கு கொடுக்கின்ற ஒரு சக்தி போல வேறு எதுவும் நமக்கு கொடுத்து விடாது. இந்த நம்பிக்கை இல்லாத நேரம் இந்த வாழ்க்கை இருந்தும் இல்லாதது போலத்தான் உனக்கு தோன்றும். தன்னுடைய சுயநலத்தையும் மற்றவர்களை பற்றிய கவலையும் இல்லாத மனிதர்கள் தான் தான் எல்லாவற்றையும் தூக்கி சுமப்பது போல இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எதில் தன் சந்தோஷம் இருக்கிறதோ அந்த சந்தோஷத்தை தொலைக்க யாருக்கும் விருப்பமில்லை. அதனால் யார் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் உன்னை முதலில் நீ மீட்டெடுக்க தயாராகிவிடு. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் போராட்ட களம்தான். ஆனால் அதற்காக தனக்கு மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு தெரிவதில் எந்த பலனும் இல்லை. நீ அனுபவிக்கின்ற வலிகளையும் வேதனைகளையும் இன்னொருவரால் அனுபவிக்க முடியாது. அதுபோல இன்னொருவர் அனுபவித்த வலிகளையும் வேதனைகளையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லாமும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை நாம் எப்படியும் எதிர்கொள்ள வேண்டிய காலம் இனி உனக்கு எல்லாமுமே நிலையாக கிடைக்க வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் முதல் உனக்கு நான் சொல்லித் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் சரியாக நிற்கட்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இரும்பை வேறு எந்த பொருளாலும் அழித்துவிட முடியாது. இரும்பு அழிய வேண்டும் என்றால் துருப்பிடித்து அதுவாகவே அழிந்தால்தான் உண்டு. இதேதான் உனக்கும். உன்னுடைய சிந்தனை சிதைந்து நீயாகவே அழிந்தால்தான் உண்டு. நீ உறுதியாக நின்று விட்டால் எப்பேற்பட்டவராலும் உன்னை அழித்துவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பேற்பட்ட மனிதர்கள் உன் முன்னால் நின்றாலும் அவர்களால் உன்னை அழிக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே இங்கு எதுவும் சாத்தியம் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை நாளும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எதிர்கொள்வது எந்த அளவிற்கு உனக்கு நன்மை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சரியாக புரிந்து கொள்ளாத மனிதர்களிடத்தில் வார்த்தைகளால் விளக்கம் கொடுத்து வாதாடுவதை விட நீ மௌனமாக அவர்களை கடந்து செல். அதுதான் உனக்கு நல்லது. தேவையில்லாது உன்னுடைய மன வலிமையையும் உடல் வலிமையையும் சோதிக்க நினைப்பார்கள். அந்த இடத்தில் ஒருபொழுதும் உன்னை நீ விட்டு கொடுத்து விடாதே. தவறி விழுந்த விதையே முளைக்கும் பொழுது தடுமாறி விழுந்த வாழ்க்கை மட்டும் இங்கு சிறப்படையாதா என்ன? நிச்சயமாக உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, என்னை கைவிட்டு விடாதே. என்னுடைய கடைசி நம்பிக்கை நீ மட்டுமே என்று சொல்கின்ற என் குழந்தை, உன்னுடைய முதலாவது நம்பிக்கையையும் இந்த தெய்வத்தின் மீது நீ வைத்திருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்டுகொள்வாய். நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் கிடைப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கு இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எந்த தருணத்தையும் விட்டுவிடாமல் நீ உனக்கான உண்மைகளை கொண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகிவிட வேண்டும். என் குழந்தையே, இத்தனை காலமும் நாம் எதிர்பார்த்திட்ட பல விஷயங்கள் நமக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்று நினைத்து நாம் கலங்குவதை விட நமக்கென இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற எல்லாமும் நம்மை எந்த அளவில் நிறுத்துகிறது என்பது உன்னுடைய மனதிற்குள் நிலை நிற்க வேண்டும். எல்லோருடைய சிரிப்பிலும் சந்தோஷம் இருக்காது. ஒரு சில சிரிப்பில் கஷ்டங்களும் நிறைந்து இருக்கும். அதை நிச்சயமாக என்று ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அன்றிலிருந்து அவர்கள் கஷ்டத்தை தன்னுடைய சிரிப்பால் மறைக்க கற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. தன்னுடைய சிரிப்பால் தன் காயங்களை மறைக்க முடியும் என்பதனை புரிந்து கொண்டவர்கள் தன்னுடைய சிரிப்பால் மட்டுமே எப்பொழுதும் தன் மனதில் இருக்கின்ற கவலைகளை மற்றவர்களிடத்தில் வெளிக்காட்டாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி உனக்கு நான் எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நொடி என்பதனை நீ மறக்காதே. வராகியினுடைய அன்பு கலந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையுமே உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களும் காயங்களும் உனக்கு எப்பொழுதுமே நிலையானதாக இருக்கும் என்ற அவசியம் கிடையாது. எல்லாமும் ஒரு நாள் மாறும். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் மாற்றங்களை காணும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே உணர முடியாத நேரம் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைத்துவிட்டு கலங்கி நின்றுவிடக் கூடாது. என் பிள்ளையே, முடியாது என்று நினைத்த சில காரியங்கள் கூட இந்த வாழ்க்கையில் சட்டென்று ஒரு நொடியில் முடிந்துவிடும். அதனால் என்ன இருந்தாலுமே அதை நீ எப்பொழுதும் மனம் கொண்டு செய்ய தொடங்கு. உன்னுடைய நம்பிக்கை கொண்டு செய்ய தொடங்கு. ஊரே பகையானாலும் சரி, இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் சரி, வினை வந்து உன்னை சூழ்ந்து நின்றாலும் சரி, விஷமே உனக்கு உண்ண கொடுத்தாலும் சரி, உன்னோடு இருக்கின்ற நட்பே உனக்கு துரோகமானாலும் சரி, நடுமுதுகில் இந்த மனிதர்கள் குத்தினாலும் சரி, புகழ் இல்லை என்றாலும் இகழ் நூறு என்றாலும் புரியாமல் போனாலும் புரிந்து கொண்டு உன்னை பார்த்து நகைத்தாலும் எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நிச்சயமாக உனக்கு வரக்கூடிய துன்பம் எல்லாமுமே தெய்வத்திற்கே என்று சொல்லி நீ தெய்வத்தின் பாதத்தை சரணடைந்து நில். நிச்சயமாக நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு நடக்கும். என் குழந்தையே, அன்பாக இருந்தாலும் துரோகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு எதிர்வினை உண்டு என்பதனை மறக்கக்கூடாது. எதை செய்தாலும் அதற்கானவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ உணரும் பட்சத்தில் அவை அத்தனையும் உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டம்தான் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்க கூடாது. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். நிச்சயமாக நீ எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நிலையோடு இந்த வாழ்க்கையை நீ ஒவ்வொரு முறையும் சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கே உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை அத்தனையுமே உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நம்பிக்கை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி கஷ்டப்படும் நேரங்களில் தோள் கொடுக்கும் சில உறவுகள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சொத்து என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து நீ என்னவாகிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ என்ன செய்கிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம்.
என் குழந்தையே, உன்னிடம் நடிப்பவர்கள், உன்னை உடைப்பவர்கள் எல்லாமே உனக்கு தெரிந்தவர்களும் உன்னோடு பழகியவர்களும் தான், உன்னுடனே இருந்தவர்களும் தான். அவர்களின் மீது உனக்கு கொஞ்சம் கூட கோபம் இல்லை. உனக்கு நிச்சயமாக உன் மீதுதான் கோபம் வருகின்றது. இவ்வளவு உண்மையாக ஒருவருக்கு இருந்தது நம்முடைய தவறுதானே என்று சொல்லி உன் மீதுதான் உனக்கு கோபம் வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. இனி உனக்காக நான் எப்பொழுதும் நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நீ உன்னை யார் என்று நிரூபிக்க போராடு. உன்னுடைய முயற்சிகளுக்கு நான் நிச்சயமாக கைமேல் பலன் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் ஒருவரை நினைத்து கொண்டே இருந்தால் அவருக்கும் நம் நினைவு வரும் என்பது உளவியல் சிந்தனை. அப்படி என்றால் நீ என்ன நினைத்து கொண்டே இருக்கின்றாய், அதுதான் உன்னை தேடி எப்பொழுதுமே நான் வருவதற்கு மிக முக்கியமான காரணம். உன்னை தவிர வேறு எதுவும் இந்த தாயின் சிந்தனையில் இல்லை. நிச்சயமாக நான் உன்னோடு எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த நேரங்கள் வாழ்க்கை முழுமைக்குமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ விரும்புவாயானால் எப்பொழுதும் இந்த தாயை நீ விட்டு விடாதே. என்னை நினைப்பதை மறந்து விடாதே. இன்று மாதத்தினுடைய தொடக்க நாள், ஐப்பசி மாதத்தினுடைய தொடக்க நாள். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு அதிசயங்களை கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றிலும் உனக்கானவற்றை நான் முன்னின்று எப்பொழுதும் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் வருவதும் உனக்கு புரியும். உனக்கு நடப்பதும் என்னவென்று உனக்கு புரியும். இனி என்ன நடந்தாலும் நீ நினைத்தால் இங்கு எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. உன்னுடைய எல்லா கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இருக்கின்ற நாளை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எண்ண தொடங்கு. உன்னுடைய சந்தோஷம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே நிறைவாக நடக்கும். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே கொடுத்து உன்னை மன நிறைவடையச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எதற்கும் உனக்கென நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் நிற்கட்டும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.